வணக்கம். காசியில் பாதி அவிநாசி என்பார்கள் இந்த கொங்கு பகுதியில் உள்ள மக்கள். அந்த அவிநாசி கோயில் கொண்டுள்ள இந்த கொங்கு பகுதியில் மேலை சிதம்பரம் என்று போற்றப்படுகின்ற பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலை கோவை பூண்டி வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோவில் அமைந்துள்ள வெள்ளிங்கிரி மலை சாரலிலே சிறுவாணி மெயின் ரோடு ரோட்டில் ஆலாந்துறை ஸ்ரீ நாதேகவுண்டம் புதூரில் காசிக்கு நிகரான ஸ்ரீ கால சம்ஹாரீஸ்வரர் பைரவனுடைய திருக்கோவிலானது இங்கே அமையப்பட்டுள்ளது. எட்டு வாகனங்களில் எட்டு விதமான கால பைரவர்கள் இங்கே சம்ஹார பைரவர்களாக இங்கே அமைக்கப்பட்டுள்ளார்கள். அதனுடைய கும்பாபிஷேகம் முடிந்து இப்பொழுது மண்டல பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கோவை பகுதி மட்டுமல்ல, கொங்கு மண்டல மக்களும் தமிழக மக்களும் ஏன் உலகம் முழுவதும் உள்ள ஸ்ரீ bhairava பக்தர்கள் அனைவரும் இந்த கால சம்ஹார ஈஸ்வரர் bhairavar கோவிலுக்கு வருகிறது காசியில் உள்ள காலபைரவனுடைய அதற்கு இணையான அருளை பெறுமாறு தவத்திரு கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவர்கள் சார்பாகவும் ஸ்ரீ bhairavar அறக்கட்டளையுடைய தலைவர் சி ஆர் சீனிவாசன் என்கிற சி என் ஆர் வாசண்ணன் அவர்களுடைய சார்பாகவும் ஸ்ரீ bhairavar பீடத்தினுடைய நிர்வாகிகள் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
காதலாகி கவிந்து கண்ணீர் மல்கி போதுவாரம்மை நன்னறி குவிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. சொற்றுணை.